அரசு கடமை உணர்ச்சியோட நடந்துக்கிறாங்களாமா? கடமை உணர்ச்சியோட யாரா நடந்துக்கிறாங்களா? கடமை இருக்கா? நம்ம எல்லாம் நல்லா இருக்குமா? நிம்மதியா இருக்குமா? கண்ணியமாவது இருக்காங்களா? பாலியல் வன்கொடுமை, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை, தொடர் பாலியல் வன்கொடுமை, பெண்களுக்கான பாதுகாப்பின்மை, கண்ணியமா இருக்காங்களா? சரி, அதெல்லாம் விடுங்க. கட்டுப்பாடு எதனா இருக்கா? அதற்கு மூன்றுத்திற்குமே நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்தை சகோதரி சொன்ன மாதிரி அதிமுகவுக்கு மட்டும்தான் பொருந்தும். அண்ணாவுடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவதற்கு இவர்களுக்கெல்லாம் அருகதையே கிடையாது. 520 போலியான வாக்குறுதிகள். எந்த வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுத்தாங்க நம்மளுக்கு? என்ன மாதிரி வாக்குறுதிகளை நிறைவேற்றி கொடுத்தாங்க? அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லி அனைத்து மகளிருக்கும் கொடுக்கிறேன்னு சொன்னாங்க. கொடுத்தாங்களாமா? அனைத்து மகளிருக்கு கொடுத்தாங்க. நம்மளாம் தகுதி இல்லையா? தகுதி இருக்கா? தகுதி இல்லையா? அப்புறம் இவன் யார் நிர்ணயிக்கிறதுக்கு அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் நேரத்துக்கு மட்டும் அந்த 1000 ரூபாய் நம்ம வாங்குறது நம்மளுக்கு கொடுக்கறதும் போதும். ஒவ்வொருத்தர் குடும்பத்தின் தலையில் சுமையை குறைந்தது 5000 ரூபாய், மினிமம் 5000 ரூபாய். என்ன சொன்னார்கள், என்ன செய்தார்கள்? நம்ம ஆட்சி காலத்துல 3 முறை புயல் அடிச்சது இல்லாமா? கஜா புயல், வரதா புயல். மக்களுக்கான அர்ப்பணிப்போடு ஆட்சி இருந்தாலும் ஆட்சி இல்லாவிட்டாலும் சேவை செய்யும் மனப்பான்மை உள்ள ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான் edapadiyar தான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. கொரோனா காலத்துல நம்ம எல்லாம் பயத்துல வீட்டை விட்டு வெளியே வராம என்னமா செய்யல? கொரோனா காலத்துல தரமான மருத்துவம், எல்லோருக்குமான பாதுகாப்பு, எல்லா மாணவ செல்வங்களையும் சிந்திச்சு பார்க்கணும். ஆல் பாஸ் பண்ணாரு, ஆல் பாஸ் பண்ணி விட்டாருமா. அவருடைய வாழ்க்கை பாதிக்க கூடாது அப்படின்றத எல்லாரையுமே ஆல் பாஸ் பண்ணி விட்ட நம்முடைய அன்னைக்கு edapadiyar அரசு, அம்மாவுடைய அரசு. அடிமையா இருக்கா? யாருமா இருக்கா? குடும்ப ஆட்சி நடத்துறாங்க. நடத்துறாங்க இல்லையா குடும்ப ஆட்சி? அப்பா முதலமைச்சர், புள்ள துணை முதலமைச்சர் ஆவதற்கு தயார்படுத்திட்டு இருக்காங்க.
நீங்க பாருங்க, லைனா கணக்கு போட்டு பாருங்க. பொன்முடி, பொன்முடி பையன் எம்பி, துரைமுருகன், துரைமுருகன் பையன் எம்பி, ஆற்காடு வீராசாமி அவருடைய பையன் எம்பி, நேரு, நேரு பையன், TR Balu, TRB Raja, Periyasamy அவருடைய பையன். அப்ப இது குடும்ப ஆட்சி நடக்குதா இல்லையா? எங்க இருக்கையோ ஒரு கடைக்கோடி தொண்டன், ஒரு கிளைக்கழக செயலாளர் அதிமுக இன்னைக்கு தாங்கி பிடிச்சு நம்ம எல்லாம் கட்டி காத்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை edapadiyar. சொன்னதை செய்தார், சொல்லாததை செய்தார். அம்மா மினி கிளினிக் மூடிட்டாங்க, யாரா கேள்வி கேட்டோமா? 2000 மினி கிளினிக் சிந்திச்சு பார்க்க முடியாது. மக்களை நாடி மருத்துவம் சொன்னா தேடி வந்திருக்காங்களா? இது தெருவுல எத்தனை தடவை வேன் வந்தது கேட்டீங்களா யாருன்னா? இந்த விடிய அரசு குடும்பத்தோட பதாகையை கையில புடிச்சிக்கிட்டானுங்க. ஷாக் அடிப்பது மின்சாரமா மின் கட்டணமா? வருஷம் வருஷம் ஏத்திட்டு இருக்காங்க. ஏத்துறாங்களா இல்லையா? நம்மளாம் பாதிப்புக்குள்ளாங்களா இல்லையா? ஒட்டு மொத்தமா 10 ரூபா, சகோதரி சொன்ன மாதிரி 10 ரூபா பாலாஜி இப்பதான் போனான். வழி அப்பதான் வந்து நம்ம தியாகியை கூட்டு போற மாதிரி கூட்டு போனாங்க. ஆர்கே நகர்ல 20 ரூபா நோட்டு டோக்கன்மா, 20 ரூபா நோட்டு. பாவம் ஏழை மக்கள், ஏழை பாழை மக்கள், வறுமைக்கு கோட்டு கீழே பின்தங்கிய நிலையில் இருக்க மக்கள் 20 ரூபா நோட்டை கொடுத்து 10,000 ரூபாய் அப்படின்னா பாவத்தின் சம்பளத்தை அனுபவிச்சுட்டு போறோம். என்ன அனுபவிச்சுட்டு போறோம்? இன்னைக்கு முதலமைச்சர் வந்து கொளத்தூருக்கு முதலமைச்சரா இல்ல tamilnaduக்கு முதலமைச்சரா தெரியாது. நீங்க போய் பாருங்க, கொளத்தூர் தொகுதி மட்டும் எண்ணற்ற திட்டங்கள். ஏன் வா பெரம்பூருக்கு வா, வந்து பாரு. அம்மாவுடைய 110 விதியின் கீழே என்ன கேட்டாங்க? கிறிஸ்துவ மக்கள், முஸ்லிம் மக்கள், இந்து மக்கள் எங்களுக்கு இறுதி காலத்துல ஒரு மயான பூமி, ஒரு கபர்ஸ்தான், ஒரு அடக்கஸ்தலம் கேட்டாங்க. 2021 பூமி பூஜை போட்டோம், இன்னைக்கு வரையும் செய்து கொடுக்கல. அன்று நம்முடைய அருமை அண்ணன் வெற்றிவேல் அவர்கள் அம்மாவிடம் சொல்லி அந்த திட்டத்தினை 110 விதியின் கீழ் எடுத்து வந்த ஒரு பெரிய சப்ஜெக்ட் அது. இன்னைக்கு வரையும் அது கிடப்புல தான் இருக்கு, கேட்பதற்கு ஆள் கிடையாது. உங்களுக்கான போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் தான் எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. நீங்க எல்லாம் வந்தீங்க, பாலியல் வன்கொடுமை நம்முடைய மகளிர் அணி மிகப்பெரிய ஒரு மிரட்சி பயத்தை காமிச்சீங்க. எதிர்பார்க்கல அவனுங்க.
கேள்வி நீங்க கேட்டா மட்டும்தான் அரசு ஊழியர்கள் அண்ணன் சொன்ன மாதிரி, நம்முடைய சிட்கோ சீனன் சொன்ன மாதிரி கடும் வலியிலே எதிர்ப்புல இருக்காங்க. ஏன்னா வந்தவெல்லாம் அள்ளி கொடுத்தாங்க வாக்குறுதியை. நாங்க வந்த உடனே வளைச்சிருவோம். நானுங்க எதை வளைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. கார் ரேஸ் தேவையா? 45 கோடி ரூபாய் கார் ரேஸ் தேவையா? கார் ரேஸ் மக்களை பைத்தியக்காரன் நினைச்சாங்கல்ல. 2026 அம்மாவுடைய அரசு 100% அமைவது உறுதி. edapadiyar தலைமையில் அதுல மாற்று கருத்தே கிடையாது. உண்மையை நீங்க சொல்லுங்க. நம்ம பக்கத்து வீட்டு சகோதரிகள், தாயக்கட்டை உருட்டுற சகோதரி, போராட்டங்கள் கண்டனங்கள் சொல்லிட்டே இருக்கிறதுனாலதான் இவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க. டெய்லி வந்து கொலை நடந்துட்டே தான் இருக்கு. கடந்த ஒரு வாரத்துல மட்டும் 20 கொலைகள், 6 நாள்ல 20 பாலியல் வன்கொடுமைகள். இதை கண்டிப்பாக அடக்குமுறையில் அம்மாவின் என்ன அடக்குமுறை யார் அடக்கணும்? தவறு செய்தவர்கள் அடக்க வேணும். அதுக்கு யார் வேணும்? edapadiyar வேணும். 100% 2026 இலக்கு. நாம் எல்லாரும் அதற்கு தயாராகவும் edapadiyar அரசு அமைப்பதற்கு நாம் எல்லாரும் சபதம் ஏற்று இந்த பெரம்பூர் கூட்டம் ஒரு மிகப்பெரிய சான்று.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.